ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இப்போது நான் உனக்கு ஒரு விஷயத்தை சொல்கிறேன், கேட்டுக்கோ. நான் உன்னோட எங்கும் எப்போதுமே இருப்பேன். நீ சிறிதுமே கவலை இல்லாமல் சந்தோஷமாக இரு. உன்னை எந்த ஆபத்திலிருந்தும் நான் காப்பாற்றுவேன். உன்னை முழுமையாக காப்பாற்றுறேன். முழுமையாக காப்பாற்றப்படுவா என்பதில் உனக்கு எந்தவித சந்தேகமும் வேண்டாம். ஒவ்வொரு வினாடியுமே நான் உன்னோட இருப்பேன். நீ தனியாக நடப்பதா நினைக்கிறியா? உன் பாதையில் எல்லாமே நான் தான் வடிவமைச்சேன். உன் பாதை என்னால் வடிவமைக்கப்பட்டது. நான் உன் வாழ்க்கையை உருவாக்கியவன். நான் உன்னோட எப்போதுமே உன் கூடவே நடப்பயிற்சி செய்கிறேன். நீ சிந்தும் கண்ணீர் மற்றும் வலிகளை எல்லாமே நானே உணர்வேன். நானே உனக்கு மருந்தாகவும் உன்னை படைப்பாளியாகவும் நானே இருக்கேன். எனது கண்களை நல்லா ஒத்துப்பாரு. உன் வலிகளை எல்லாம் மௌனமாக குணப்படுத்தி உனக்கான நல்ல நேரத்தை நானே உருவாக்கி கொண்டிருக்கேன். நான் உன்னை பாதுகாத்து கொண்டே இருப்பேன். நீ போகும்போதெல்லாம் உனக்கு முன்னாடியும் உனக்கு பின்னாடியும் நானே துணை இருப்பேன். உன்னை சுற்றி வர்றதும் நான் தான். நீ தனியாக போகிற மாதிரி தான் தெரியும். ஆனால் உன்னை சுற்றி ஒரு பாதுகாப்பு வளையத்தை போட்டு நானே அங்கே இருக்கேன். அதனால் நீ பயப்படாமல் எங்கே வேணாலும் போ, துணிஞ்சு செல்லு. உனக்கு வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். என் அனுமதி இல்லாமல் உனக்கு எதுவுமே நடக்காது. உனக்கு எவரும் எதையுமே உனக்கு செய்யவும் முடியாது. நானும் எந்த தீங்கையும் உனக்கு செய்ய விட மாட்டேன். ஏன்னா நீ என்னுடைய குழந்தை. நீ தைரியமாயிரு, தைரியமாக போ. நீ போகும் காரியம் அனைத்துமே நிச்சயமாக வெற்றி அடையும். இந்த நாள் எழுதி வச்சுக்கோ. இன்றிலிருந்து இன்னும் சரியாக 10 நாட்களில் நீ கேட்டது உன் கையில் கிடைக்கும். என் அப்பா, உன் அப்பா, என் பேச்சை நீ கேள். இது தவறாமல் நடக்கும். இந்த ஒரு நல்ல செய்தியை உனக்கு சொல்றதுக்காகத்தான் நான் ரொம்ப நேரமாகவே காத்துக்கிட்டு இருக்கேன். நீ தான் என்னை கண் கொண்டு பார்க்கவில்லை. என் புள்ள என்னை எப்போது பார்க்கணும்னு நான் நம்பி நம்பி ஏங்கி தவிச்சுக்கிட்டு இருந்தேன். இப்போ நானே உன்கிட்ட வந்து இந்த விஷயத்தை சொல்கிறதுக்காக தான் வந்தேன். நீ என்னிடம் எத்தனை நாளாக கேட்டுக்கிட்டு இருந்த, இந்த விஷயம் நடக்குமா நடக்காத அப்பான்னு உன் மனசில் உள்ளதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்த இல்லையா? அது இப்போ உனக்கு நடக்க போகுது. இன்னும் சரியாக 10 நாளில் உனக்கு கிடைக்க போகுது. அதை வச்சு நீ சந்தோஷமாயிரு. உன்னோட அப்பாவின் முழு ஆசையுமே நான் உனக்கு தரேன். நீ சந்தோஷமாயிருப்ப. எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமா சந்தோஷமாகவே வாழ்வ. நீ என்னை எந்த இடத்துலெல்லாம் பார்க்கணும்னு நினைக்கிறியோ அந்த இடத்துலலாம் நான் உயிரோட தான் இருந்து கொண்டே இருக்கேன். கண்டிப்பாக இன்னும் சரியாக 10 நாளில் நீ கேட்டது உன் கையில் கிடைக்கும். அதுக்கு நான் பொறுப்பு. என் பேச்சை நம்பு, என் வார்த்தையை நம்பு. நான் சொல்கிறது எல்லாமே உண்மையாக சத்தியமாக நடக்கும். 10 நாளில் நல்லது நடக்கும். இன்று இப்போது இந்த நொடி உன் வாயிலிருந்து வரும் வார்த்தை Sai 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 என்று 5 முறை உச்சரிக்க வேண்டும். நீ இந்த வார்த்தையை இப்பொழுது நீ உச்சரித்தால் உன்னுடைய துன்ப நிலை எல்லாம் நீங்கி இன்ப நிலை உன்னை வந்து சேரும். துன்ப சுமையை சுமந்து கொண்டே இருக்கிறேன், அனுபவிக்க இன்னும் என்ன இருக்கிறது என்று என்னிடம் கேட்டாயல்லவா?
துன்பத்தின் பிடியில் துன்பத்தின் எல்லை வரை சென்றுவிட்டு வெறுமையாய் நான் காத்திருக்கிறேன் அப்பா என்று என் சன்னதியின் முன் வந்து என்னிடம் நீ அழுதாய் அல்லவா? அதற்காகத்தான் சொல்கிறேன். நான் உன்னை கண்டு கொள்ளவில்லை என்று நீ என் மீது கோபமாயிருக்கிறாய். அதுவும் எனக்கு தெரியும். நான் உன்னை கவனித்து கொண்டு தான் இருக்கிறேன். ஒவ்வொரு முறையும் உன்னை நான் தைரியப்படுத்தி கொண்டுதான் இருக்கிறேன். அதை நீ நினைவுகொள். இன்னும் நீ கடந்து போக வேண்டிய தூரம் நிறையவே இருக்கிறது. அதற்குள் நீ இப்படி தளர்ந்து போனால் என்ன அர்த்தம்? எல்லையற்ற பொறுமையோடு நீ தீவிர நம்பிக்கையோடு எனக்காக நீ காத்து கொண்டிருக்கிறாய் அல்லவா? உன் சாயப்பா உனக்கு நல்லது செய்வேன் என்று நீ காத்து கொண்டிருக்கிறாய் அல்லவா? என்னுடைய நாமத்தை இன்றே இப்போதே இந்த நொடியே 5 முறை சொல். உன்னுடைய துன்ப நிலை எல்லாமே நீங்கிவிடும். இன்ப நிலை அடுத்தடுத்து வந்து கொண்டே இருக்கும். எப்பொழுது எனது நாமத்தை நீ உச்சரிக்கத் தொடங்கினாயோ அப்பொழுதே எனது சத்தம் உன் காதுக்குள் கேட்கும். எனது சத்தத்தை உணர்வுள்ள நீ கவனித்து கேட்டு அதன்படி நடந்து கொள். அப்போது உனக்கு ஆறுதல் கிடைக்கும். எதற்காகவுமே நீ கவலைப்படாதே. இந்த பைரவசாயி நான் உன் கூட எப்போதுமே இருப்பேன். எது வந்தாலும் நான் உனக்கு அருள் செய்ய காத்து கொண்டிருக்கேன். கஷ்டங்கள் தீரும் முன்னரே அதை பொறுக்க முடியாமல் Baba வே நம்மை கைவிட்டு விட்டார், காப்பாற்ற இனி யார் இருக்கிறார்கள் என்று எண்ணி நீ கலங்க வேண்டாம். எந்த நிலையிலும் என் பக்தனுக்கு மோசமான நிலைமையை ஏற்பட நான் அனுமதிக்க மாட்டேன். விரைவிலேயே நான் காப்பாற்றுவேன். என் மீது நம்பிக்கை வைத்து இப்பொழுது என்னுடைய நாமத்தை 5 முறை Sai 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 என்று 5 முறை சொல். வாழ்க்கையில் நிலையற்ற புத்தி என்பது என்றைக்கும் ஆபத்தான விஷயம். அதிலிருந்து வெளியே வர சுலபமான வழி உன்னுடைய புத்தியை திருப்பி சிந்திக்க வைப்பதே, என்னுடைய நாமத்தை நீ உச்சரிப்பதே. உன்னுள்ளேயே யுத்தம் நடக்கிறது போல் உணர்ந்தாய் என்றால் நீ கவலை கொள்ளாதே. என்னுடைய நாமத்தை சொல். அது நானே மாயை விளையாட்டில் அகப்பட்டு ஆசை என்ற வலையில் விழுந்த உன்னை மீட்கவே நான் எடுக்கும் ஒரு சக்தி. அதனால்தான் உன்னுடைய மனம் இப்போது ரணமாய் இருக்கிறது. என்ன நடந்தாலும் என் பிள்ளையான உனக்கு நல்லதை மட்டுமே நான் செய்ய காத்திருக்கிறேன். இது சத்திய தேவனின் சத்திய வாக்கு. இது நான் சொல்வது எல்லாமே உன்னுடைய நன்மைக்கே. என் நாமத்தை 5 முறை சொல். நாம் பிறக்கும் போதே நம்முடன் சேர்ந்து இந்த 5 விஷயங்களும் பிறக்கின்றன. அந்த 5 விஷயங்கள் என்ன என்று உனக்கு தெரியுமா? அந்த 5 விஷயங்களையும் யாராலுமே மாற்ற முடியாது. நம்மை படைத்த கடவுள் வந்தா கூட அதை மாற்ற முடியாது. பிறப்புடன் உடன் பிறக்கும் 5 விஷயங்கள். ஒரு குழந்தை கர்ப்பத்தில் உண்டாகிறது. அதனுடன் 5 விஷயங்களும் கூடவே பிறக்கின்றன.
அகில உலகத்தையும் காத்தருளும் அப்பனின் திருவடியை பணிந்துவிட்டு மேலும் செல்வோம். 5இல் 1. முதலாவது ஆயுள். மனிதனுடைய ஆயுள் எவ்வளவு முயற்சி செய்தாலும் ஒரு நொடி கூட நீடிக்க முடியாது. இரண்டாவது வித்தம். அதாவது இவ்வளவு பொருள்தான் அதற்கு பிராப்தம். அதற்கு மேல் எகிரி குதித்தாலும் ஒரு சல்லி காசு கூட சேமிக்க முடியாது, தங்கவும் தங்காது. மூன்றாவது வித்யா. இவ்வளவு கல்விதான் வாய்க்கும். எவ்வளவு பணம் செலவு செய்தாலும் மணிக்கணக்காக படித்தாலும் பயனளிக்காது. நான்காவது கர்மா. தொழில், குணம், மனைவி, மக்கள் அமைவது. இவன் இந்த தொழில்தான் செய்வான், இவன் தொழில் செய்துதான் இந்த ஜீவன் ஜீவிக்கும் என்பது விதிக்கப்பட்டது. வாழ்க்கையில் நாமே காண்கிறோம். பலர் அவர்கள் படித்த படிப்பிற்கும் சிறிதளவு கூட சம்பந்தம் இருக்காது. நல்லவர்கள் கெட்டவர்களாகவும் அவ்வாறே கெட்டவர்கள் நல்லவர்களாக மாறுவதையும் கண்கூடாக பார்த்து கொண்டிருப்போம். ஐந்தாவது மரணம். இன்றைய தினத்தில், இந்த நேரத்தில், இந்த நிலையில் இந்த உயிருக்கு மரணம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அதை யாரும் மாற்ற முடியாது. யாராலும் மாற்றக்கூடாது, மாற்றவும் முடியாது. ஒரு நோயாளியை மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்கிறோம். அங்கு பரிசோதித்துவிட்டு மருத்துவர் அரை மணி நேரம் முன்பு வந்திருந்தால் பிழைத்திருப்பார் என்கிறார். அரை மணி நேரம் முன்பு ஏன் போக முடியவில்லை என்பதுதான் கேள்வி. அரை மணி நேரம் முன்பு போயிருந்தாலும் மருத்துவர் இதே கேள்வியை தான் கேட்டிருப்பார். பிழைக்க வேண்டும் என்று விதிக்கப்பட்டிருந்தால்தானே பிழைப்பார். ஆக மொத்தம் இந்த ஐந்துமே கர்ப்பத்தில் இருக்கும்போதே பூர்வ வினைக்கு ஏற்ப நிர்ணயிக்கப்படுகிறது. இதை யாராலுமே மாற்ற முடியாது. குழந்தை பிறக்கும் போதே இதுதான் இவர்களுக்கு, இதுதான் இப்படிதான் நடக்கும் என்று எழுதிதான் அது பிறந்து பூமியில் வருகிறது. அதை யாராலுமே மாற்ற முடியாது. அவன் நல்லா படிப்பான் என்று எழுதியிருந்தால் அவன் நன்றாக படித்து வேலைக்கு செல்வான். இப்படிதான் படிப்பான் என்று இருந்தால் அதை யாராலுமே மாற்ற முடியாது. நீங்கள் எவ்வளவுதான் துன்புறுத்தினாலும் அது ஒன்றுமே நடக்காது. ஆதி மூலமே, மூலத்திற்கு எல்லாம் மூலமே இவர்தான் காரணம். சாபமே கொடுத்தாலும் உம்மை வணங்கும்படி சாபம் கொடு என்று இறைவனிடம் கையேந்துங்கள். எல்லாம் நல்லதே நடக்கும். பாபாவிடமிருந்து வந்த 5 கட்டளைகள் எது? பாபாவின் கட்டளையில் 5 கூறுகள் உங்களுக்காக. கடவுள் பிரபஞ்சத்தை உருவாக்குவதற்கு முன்பு 5 கூறுகளை உருவாக்கினார். அவை படைப்புக்கு மிகவும் இன்றியமையாதவை.
வானம், காற்று, நெருப்பு, நீர் மற்றும் பூமி இவை ஐந்துமே போற்றப்பட வேண்டிய ஐந்து படைப்பு கூறுகள். நாங்கள் தாய் பூமிக்கு விடை கொடுத்தோம். ஐந்து கூறுகளும் சமநிலை, ஒருங்கிணைப்பு மற்றும் அமைதியை கடைபிடித்ததால் மட்டுமே அனைத்து உயிரினங்களும் அமைதியாகவும் ஒழுங்காகவும் வாழ முடியும். நிலநடுக்கம், வெள்ளம், எரிமலை வெடிப்புகள், இடியுடன் கூடிய புயல்கள் இல்லையென்றால் ஐம்புலன்களும் தங்கள் தலைகளை உயர்த்தி சீற்றத்தை கட்டவிழ்த்துவிட்டால் மனிதகுலம் தெய்வீக பாதங்களை உறுதியாக பற்றி கொள்ளும். சீரடியில் வசிப்பவர்களும் அதையே செய்தார்கள். வேப்ப மரத்தடியில் அமர்ந்திருந்த Baba ஒரு சாதாரண பக்கீர் என்று அவர்கள் நம்பினர். மின்னல், இடி மற்றும் பலத்த காற்றுடன் மழை பேரழிவு ஏற்படுத்திய போது ஒரு சில உண்மை விசுவாசிகள் பாபாவிடம் வந்து திரண்டு நின்றனர். Baba மீது அவர்கள் கொண்டிருந்த நம்பிக்கையின்படி அவர் இயற்கையின் சீற்றத்தை கோபம் நிறைந்த கண்களால் கட்டுப்படுத்தினார். வானிலை மீண்டும் அமைதியானது. அடிவானத்தில் சூரிய கடவுள் ஒளியில் வெடித்தார். பாபாவின் ஒளி சூரிய ஒளியைப் போல சமமாக பரவியது. மக்களிடையே Baba மீதான நம்பிக்கை வலுப்பெற்றது. துணி நெருப்பு ஸ்தலத்தில் உள்ள ஜுவாலையின் நாக்குகள் மேலே பாய்ந்தபோது Baba தனது சட்கா என்ற சிறிய குச்சியால் அவற்றை கட்டுப்படுத்தினார். ஐம்பூதங்களை படைத்த Baba மக்களின் நலனுக்காக அவர்களை அமைதிப்படுத்தும்படி கட்டளையிட்டார். கடவுளின் குழந்தைகளாகிய நாமும் இதேபோல் கருணையின் உணர்வை வளர்த்து உலகளாவிய நலனுக்காக நாம் உழைத்து இருக்க வேண்டும். மக்களின் நலனையே நம்முடைய நலனாக எண்ண வேண்டும். சுயநலமின்றி தன்னலத்துடன் இல்லாமல் பொது நலத்துடன் எல்லாவற்றையுமே செய்ய வேண்டும். நம் மனதிலும் கொஞ்சமாவது இரக்கம் என்ற எண்ணம் நம் மனதிற்குள்ளே வர வேண்டும். யாரோ எப்படியோ போகட்டும் என்ற எண்ணம் மட்டும் நம் மனதில் வரக்கூடாது. அதே கர்மா மீண்டும் நம்மை வந்து பாதிக்கும். அதனால் எல்லோருமே எப்போதுமே நன்றாக இருக்க வேண்டும், எந்த குறையும் இல்லாமல் வாழ வேண்டும் என்ற எண்ணத்தோடு செயல்பட்டால் நீங்களும் உங்கள் வாழ்வில் நன்றாகவே இருப்பீர்கள். உன்னை புரிந்து கொள்ளாத எதுவும் உன்னிடத்தில் நிலைப்பது இல்லை. உன்னை புரிந்து கொண்ட எதுவும் உன்னை விட்டு விலகப் போவதில்லை. அதனால் நீ கவலையின்றி சந்தோஷமாகவே இருக்கலாம். உனக்கானது உன்னிடம் வந்து எப்பொழுதுமே ஒட்டிக்கொள்ளும். நீ பயப்படாதே, எல்லாம் உனக்குத்தான், நான் உனக்குத்தான். தேவையில்லாமல் நீ உன்னை வருத்தி கொள்ளாதே. நீ உன் வாழ்க்கையில் தத்தளித்து கொண்டு இருக்கிறாய் என்பதை நான் அறிவேன். உன்னை எனது கரம் கொண்டு இறுக பிடித்து நான் காப்பாற்றிக் கொண்டிருக்கிறேன். இன்னும் சில நாட்களில் அனைத்துமே மாறப்போகிறது.
உனது எண்ணங்கள் அனைத்துமே நிறைவேறப் போகிறது. யாரும் இல்லையே, எல்லாம் தவறாக நடக்கிறதே, என்ன செய்வது என்று நீ நினைக்காதே. உன் அப்பா Saibaba நான் இருக்கிறேன். நிதானமாக யோசித்து செயல்படு. அவசரப்படாமல் பொறுமையாக இரு. உன்னை விட்டு யார் விலகினாலும் அதையே நினைத்து நீ கவலைப்படாதே. எல்லாமே நன்மைக்குத்தான் என்று நீ எடுத்துக்கொள். யார் உன்னை வெறுத்தார்களோ, யார் உன்னை உதாசீனப்படுத்தினார்களோ, யார் உன் நம்பிக்கையை கெடுத்தார்களோ அவர்கள் முன் நீ நிச்சயம் வாழ்ந்து காட்ட வேண்டும் அல்லவா? அதற்காகத்தான் நான் இருக்கிறேன் உனக்கு துணையாக. கவலைப்படாமல் இரு, அப்பா நான் இருக்கிறேன். உனக்கு இது மட்டும் உனக்கு வேண்டவே வேண்டாம். உன்னுடைய கோபங்கள் எல்லாவற்றையுமே அழித்துவிடு. உனக்கு கோபம் வேண்டாம், அதுதான் உனக்கு முதல் எதிரி. உனக்கு வரும் அனைத்தையுமே நான் ஏற்றுக்கொள்கிறேன். என் அனுமதி இல்லாமல் எதுவுமே நடக்காது. அதனால் கலங்காதே. அனைத்தையும் பொடி பொடியாக போகிறது. நான் அதை பொடி பொடியாக ஆக்கிறேன். நீ உன் கோபத்தை தவிர்த்து நிம்மதியாக பொறுமையாக மன அமைதியுடன் இரு. உன்னுடைய மனம் தெளிவாகப் போகிறது. இழந்ததையெல்லாம் மீண்டும் பெறப்போகிறாய். என் செல்ல பிள்ளையான உனக்கு எந்த குறையுமே ஏற்படாமல் நான் உன்னை பாதுகாக்கிறேன். உனது வாழ்க்கை வண்ணமயமாக போகிறது. கலங்காதே, திகைக்கவும் திகைக்காதே. உனக்கு நடப்பது எல்லாமே நன்மையாக மாற்றி நான் தருகிறேன். நீ ஜெயிப்பாய், நீ ஜெயித்து கொண்டு தான் இருப்பாய். மூ உலகத்தையுமே முக்காலத்தையுமே அறிந்த எனக்கு நான் உன் உள்ளத்தை அறியாமல் இருப்பேனா? உன் நல்ல எண்ணத்துக்கு எல்லாமே நல்லதாகத்தான் நடக்கும். நீ நல்லதையே நினைத்து பாரேன், உனக்கு நல்லது மட்டும்தான் நடக்கும். நல்லதையே செய்து பார், உனக்கு நல்லது மட்டும்தான் நடக்கும். உன்னுடைய மனதின் அடித்தளத்தில் அமைந்துள்ள பதிவுகளிலிருந்து எண்ணங்கள் தோன்றுகின்றன. இவை இயல்பாகவே தோன்றும் எண்ணங்களாகும். நடைமுறை வாழ்க்கையில் தோன்றும் எண்ணங்கள் அறிகுறியால் தோன்றும். எண்ணங்கள் இயல்பான உணர்ச்சியால் தோன்றும். எண்ணங்கள் கேள்வியால் தோன்றும். எண்ணங்கள் காட்சியால் தோன்றும். எண்ணங்கள் பழக்கத்தின் காரணமாக தோன்றும். எண்ணங்கள் சிந்திப்பதன் காரணமாக தோன்றும். நாம் வெளிப்படுத்தும் எண்ணங்கள் விண்வெளியில் பதிவாகின்றன. எண்ணங்கள் நம் மனத்திரையில் பதிவாகின்றன. நம்முடைய எண்ணங்கள் நம் முகத்திரையில் பதிவாகின்றன. நம்முடைய எண்ணங்கள் நம் கண்களில் பதிவாகின்றன. மனதில் தோன்றும் எண்ணங்களை குறித்து வைத்துக்கொண்டு பாகுபடுத்தி ஆராய வேண்டாம்.
அப்படி நீ ஆராய வேண்டும் என்ற எண்ணம் உருவாக ஒரு பின்னணி இருக்க வேண்டும். நாம் அடைய விரும்பும் லட்சியத்தை படமாக பார்க்கும் கற்பனை திறன் வேண்டும். தீய எண்ணங்களால் ஏற்படும் விளைவுகள் மனம் வெற்றிடமாக இருக்கும்போது தீய எண்ணங்கள் தோன்றுகின்றன. பிறரை குறை கூறும்போது அந்த எண்ணங்களால் குறை கூறியவர்களும் பாதிக்கப்படுகிறார்கள். மனம் ஓய்ந்திருக்கும் போது, சோர்ந்திருக்கும் போதும் தீய எண்ணங்கள் நுழைந்து விடுகின்றன. தீய எண்ணங்கள் தீமையையே விளைவிக்கின்றன. முரண்பட்ட எண்ணங்கள் முரண்பட்ட விளைவுகளையே உண்டாக்குகின்றன. எண்ணங்களால் பற்றும், பற்றினால் ஆசையும், ஆசையால் கோபமும் உண்டாகிறது. உன்னுடைய எண்ணங்களை கட்டுப்படுத்த அளவு கடந்த முயற்சியும் பொறுமையும் தேவை என்பதை நீ உணர்ந்து கொள். தேவைகளையும் குறைப்பதால் மட்டுமே எண்ணங்களை கட்டுப்படுத்த முடியும். எண்ணத்தை வெல்வது என்பது நம்மிடமுள்ள குறைகளை வெல்வது ஆகும். இறை வழிபாட்டில் எண்ணங்களை கட்டுப்படுத்தலாம். தியானங்கள் செய்வதால் எண்ணங்களை கட்டுப்படுத்தலாம். முறையான பழக்க வழக்கங்களால் எந்த வகையான எண்ணங்களையுமே கட்டுப்படுத்தலாம். நாம் Saibaba விடம் சரணடைந்தால் நம்முடைய கோபங்களையும் கஷ்டங்களையும் அவர் கட்டுப்படுத்துவார். அவரிடம் நீங்கள் முழுமையாக சரணாகதி அடையுங்கள். நிராகரிப்பு, அவமானம், உதாசீனம் எல்லாமே உண்மை அன்புக்கு கிடைக்கும் பரிசுகள் என நீ வேதனை அடையாதே. பொறுமையோடு அமைதியாயிரு. உன் அன்பின் வலிமை புரிந்து, உன் குணம் புரிந்து உன்னை தேடி வரும்படி நான் செய்கிறேன். உன் அன்புக்காக உரியவர்களை நான் அனுப்புகிறேன். நல்லதே நடக்கும். சாயிருக்க பயமே. ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.